வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். karthigai deepam serial எப்போவுமே டிஆர்பிலே நம்பர் ஒன் சீரியலாக இருந்துட்டு வருது. இந்த சீரியலில் ஒரு முக்கிய நடிகர் இப்போது சீரியலை விட்டு விலகியிருக்காரு. அவர் யார் என்னன்ற முழு விவரத்தை நான் இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. karthigai deepam serial இப்போது நியூ வெர்ஷனில் சூப்பராக ஒளிபரப்பாயிட்டு வருது. இந்த சீரியலில் Arun கதாபாத்திரத்தில் நடித்தவர் தான் ayub அவர்கள். இவர் கார்த்திக் ராஜ் அவர்களோட சகோதரராக நடிச்சிருப்பார். கடந்த அறுநூறு எபிசோடுகளாக ரொம்பவும் சூப்பராக karthigai deepam சீரியலில் இவர் நடிச்சிட்டு வந்தார். இந்த நிலையில் சடனாக இப்போது சீரியலை விட்டு விலகிறது அஃபீஷியலாக வெளியாயிருக்கு. ayub அவர்கள் இப்போது ஒரு நியூ சீரியல்லையுமே கமிட்டாக இருக்கார். ஒருவேளை ரெண்டு சீரியல்லையுமே கரெக்டான டைம் ஷெட்யூல் கொடுக்க முடியாதனால இவர் இப்போது karthigai deepam சீரியல்லேருந்து விலகிறாரா என்னன்றது தெரியல. ஆனால் சில காரணங்களால் தான் இப்போது சீரியலை விட்டு விலகிருக்காருன்றது மட்டும் தெரியுது. karthigai deepam சீரியலில் அருணா நடித்த ayub அவர்களை நீங்கள் எவ்வளோ மிஸ் பண்ணுவீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். கூடிய விரைவில் Arun அவரோட கதாபாத்திரத்தில் யார் நடிக்க போகிறாங்கன்ற தகவலுமே நாம் கொடுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிடுங்க.